ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். சக்ஸஸ் கிடைச்சாதான் சந்தோஷமாக இருக்கணும்னு சில நபர்கள் நினைக்கிறாங்க. இல்லை நிறைய பேர் நினைக்கிறாங்களா தெரியாது. சக்ஸஸ் தான் சந்தோஷமான்னு கேட்டிங்கன்னா, சந்தோஷமாக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சக்ஸஸாக இருப்பாங்க. அப்போ எப்படி சந்தோஷமாக இருக்கிறது? எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும். ஆர்ட் பண்ணுறதுனால எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு பணம் வரல. ஆனால் ஒரு காலத்தில் பணம் வரும். டான்ஸ் பண்ணுறதுனால எனக்கு சந்தோஷம் வருது. ஆனால் இன்றைக்கி பணம் வரல. ஆனால் ஒரு காலத்தில் பணம் வரும். குக்கிங் பண்ணுறதுனால சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி எனக்கு பணம் வரல, ஆனால் சந்தோஷம் இருக்குது. வீடியோஸ் போடுறதுனால எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஆனால் பணம் வரல. இதே மாதிரி பாட்டு பாடுறேன், மக்கள் பார்க்குறாங்க, பணம் கிடைக்கல, ஆனால் எனக்கு சந்தோஷமாக இருக்குது ஒரு காலகட்டத்தில். இன்றைக்கி நான் நடிக்கிறேன், நடிப்பை பார்த்து யாருமே பணம் கொடுக்கல, ஆனால் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். நான் பண்ணக்கூடிய விஷயம் எனக்கு சந்தோஷம் கொடுக்கறதாக இருந்தால், அதை நம்பி நீங்கள் தெளிவாக இருக்கிறதா இருந்தால், அதில் நீங்கள் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கிட்டால் ஒரு நாள் சந்தோஷமாக இருப்பீங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பிரம்மாண்டமாக வாழலாம்.